ஹலோ மக்களே, வணக்கம். கந்தசஷ்டி திருவிழாவினுடைய இரண்டாம் நாள் இன்றைக்கி காவேரிப்பட்டினம் பண்ணீர்செல்வம் தெரு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடைய இரண்டாவது நாள் அபிஷேக அலங்காரங்கள் பார்க்கலாம். சாயந்தரம் 1 லட்சம் போற்றி பாராயணம் செய்ய போகிறாங்க. அதையும் பார்க்கலாம். இன்றைக்கி ரெண்டாவது நாள் அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் இது பண்ணலாம். எல்லாம் வந்து கலந்துக்காங்க. ஏழாவது நாள் சூரசம்ஹாரம் 27ஆம் தேதி. இந்த நாளெல்லாம் வந்து கலந்துக்கிட்டு முருகனுடைய அருளை பெற்று செல்லுங்கள் பக்தர்களே. முதல் முறையாக வீடியோ பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு ஆதரவு கொடுத்த எல்லா வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம், அபிஷேகத்தை பார்க்கலாம், அப்புறம் முருகனுடைய அருளை பெறலாம். வாங்க, வணக்கம்.